NarendraModi க்கு 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட தடை கோரிய வழக்கு விசாரணை வரும் திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், இந்த வழக்கு தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பிரதமருக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு வர இருந்த நிலையில் தற்போது திடீரென்று 29ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 9ஆம் தேதி பிரதமர் பெல்லிபுத் தொகுதியில் பேசும்போது மத ரீதியில் வாக்கு சேகரித்தார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. குறிப்பாக ராமர் கோயில் தொடர்பாகவும் அதே போன்று சீக்கிய மத கிரந்தங்களை இந்தியா கொண்டு வந்தது தொடர்பாகவும் பேசி மத ரீதியில் பிரச்சாரம் நடத்தினார் என்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக உச்சநீதிமன்ற நீதிபதி, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்த் ஜோண்டேல் என்பவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 153 படி பிரதமர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், 6 ஆண்டுகள் அவர் போட்டியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும், இது போன்ற மத ரீதியிலான பிரச்சாரங்களை தொடர்ந்து பேசுவதற்கு தடை விதிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளுடன் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் என்று நேற்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. ஆனால் இன்று காலை திடீரென்று வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதி ஊப்பா தொடர்பான ட்ரிபுனல் அமர்வுக்கு சென்று விட்டதால் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கவில்லை. இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்த முக்கிய வழக்குகள் அனைத்துமே வரும் 29ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தற்போது நீதிமன்ற அலுவலர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தீபா.
இந்த வழக்கு குறித்த தற்போதைய தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.